நல்ல ஹெல்த்தியாக சூப்பரான டேஸ்ட்டில் கொண்டக்கடலை சாதம் எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும் இந்த சாதம். மதியானம் லஞ்சுக்காக இருக்கட்டும், இல்லை லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விட்றதா இருக்கட்டும், ரெண்டுமே நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இந்த சாதம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் அந்த லைக் பட்டனையும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு ஒரு கப் அளவுக்கு கொண்டக்கடலை எடுத்து ஒரு 5 to 6 மணி நேரம் நல்லா ஊற வச்சிருக்கேன். இப்போ இந்த கொண்டக்கடலையை வேக வச்சிடலாம். ஒரு பாத்திரத்துல தண்ணி போட்டு நம்ம ஊற வச்சிருக்கிற கொண்டக்கடலையை அதில் எடுத்து போட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு அடுப்பை ஆன் பண்ணி ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட வேக வச்சுக்கரலாம். அடுத்ததாக கொண்டக்கடலை சாதம் பண்றதுக்கு நான் குக்கர் எடுத்து வச்சிருக்கேன். அதுல ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதுல ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் போட்டுக்கோங்க, ரொம்ப வாசனையா இருக்கும். அடுத்ததா இதுல ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1/4 ஸ்பூன் ஜீரகம், பட்டை, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கிராம்பு, பச்சை மிளகா, ஒரு மீடியம் சைஸ் அளவு பெரிய வெங்காயம், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிச்சு விட்டுக்கரலாம். நம்ம போட்ட வெங்காயத்தோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்ல கண்ணாடி பதத்துக்கு வந்த பிறகு இதுல ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதை எடுத்து வச்சிருக்கேன். அதை இதுல போட்டு அது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு இதுல இருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்த பிறகு ஒரு மீடியம் சைஸ் அளவு தக்காளி பழமா எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். இப்போ பாருங்க, சூப்பராக இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைம்ல இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கரலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் குழம்பு மல்லித்தூள், கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, இதையும் போட்டு அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். நம்ம போட்ட கொத்தமல்லி இலை நல்லா வதங்கி வரணும், அப்பதான் அதுக்கு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ பாருங்க, சூப்பராக இது எல்லாமே நல்லா வதங்கி இதுல இருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைம்ல இதுல நம்ம வேக வச்சிருக்கிற கொண்டக்கடலைய அதுல உள்ள தண்ணியை வடிச்சிட்டு இதுல சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட இந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கிளறி விட்டுக்கரலாம். இந்த அளவுக்கு இது நல்லா மிக்ஸ் ஆகி வந்த பிறகு இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கரலாம். இந்த கிளாஸ்ல தான் ஒரு கிளாஸ் அளவு அரிசி நான் சேர்த்துக்கிட்டேன். அதனால இதுல 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் கப் பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டக்கடலை வேக வச்ச தண்ணியை இதுல சேர்த்துக்கரலாம். அடுத்த கப் பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி இருக்கு, அதை இதுல சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுல இருந்து கொதி எலும்பி வந்த பிறகு ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்து நல்லா ஊற வச்சு வச்சிருக்கேன். அதை எடுத்து இதுல சேர்த்துக்கரலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம் இதெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிட்டு இதுல இருந்து கொதி எலும்பி வந்த பிறகு குக்கரை மூடி வச்சு ஹை ஃப்ளேம்ல வச்சு ஒரு 2 விசில் விடுங்க, கரெக்டா இருக்கும். இப்போ ஒரு 2 விசில் வந்த பிறகு ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, சாதம் எதுவுமே உடையாம நல்ல உதிரி உதிரியா சூப்பரான டேஸ்ட்ல கொண்டக்கடலை சாதம் ரெடி. செம்ம டேஸ்டா இருக்கும். லஞ்சுக்கா இருக்கட்டும், லஞ்ச் பாக்ஸா இருக்கட்டும், இல்லைன்னா டின்னரா கூட இருக்கட்டும், எந்த இதுக்கு செஞ்சாலுமே சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். நல்ல கம கமனு வாசனை வருது இதுல இருந்து. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க.
அதே மாதிரி அந்த லைக் பட்டனையும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.
Hello friends, welcome to Shachi Samayal. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புளி சாதம் மசாலா ரெடி பண்ணி அந்த மசாலா வச்சு எப்படி ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம கோவிலெல்லாம் சாப்பிடும்போது புளி சாதம் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமோ அதே டேஸ்ட்டு இந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணி செய்யும்போது கண்டிப்பாக கிடைக்கும். நான் சொல்கிறது புளி சாதம், புளியோதரை கிடையாது. புளி சாதம் வேறு, புளியோதரை வேறு. இப்போ வாங்க புளி சாதத்தை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு அகலமான கடாயை பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கரலாம். இதுக்கு மசாலா ரெடி பண்ணும்போது நல்லெண்ணெய் ஊற்றி பண்ணினீங்கன்னா ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கரலாம். அடுத்ததாக அதே 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, அதே 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை, இது மூணையும் ஈக்குவலான குவான்டிட்டியில் போட்டு அடுப்பை நல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டுக்கரலாம். புளியோதரை செய்யறதுக்கு சீரகம், மிளகு இதெல்லாம் சேர்த்துப்பாங்க. ஆனால் புளி சாதம் மசாலாவுக்கு அதெல்லாம் தேவை கிடையாது. இப்போ பாருங்க, நம்ம போட்ட பொருள் எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வறுத்து வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த டைம்ல இதில் நான் ஒரு 5 போல் வரமிளகாய் எடுத்து வச்சிருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கரலாம். அடுத்ததாக அது கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு எடுத்து வச்சிருக்கேன், அதையும் இதில் போட்டு நம்ம போட்ட பொருளெல்லாம் ஓரளவுக்கு வறுத்து செவந்து வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கரலாம். இது ரெடி பண்ணும்போது அடுப்பம் நல்ல சிம்மில் வச்சு தான் பண்ணணும், தீஞ்சு போக விட்டுறக்கூடாது. இப்போ பாருங்க, இது எல்லாமே சேர்ந்து நல்லா வறுத்து வந்துருச்சு. இந்த டைம்ல இதை நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இது நல்லா ஆறி வந்த பிறகு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு கணக்காக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு பவுட்ரு கணக்காக அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க மீதமாக இருந்ததுன்னா. அடுத்து நம்ம புளி சாதம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். புளி சாதம் செய்யறதுக்கு சாதம் வடித்து ஏற்கனவே ஆற வச்சு வச்சுட்டேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இதில் 1 ஸ்பூன் கடலை பருப்பு, 1 ஸ்பூன் உளுந்தம் பருப்பு, 1 ஸ்பூன் கடுகு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிச்சு விட்டுக்கரலாம். நம்ம போட்ட பருப்பு நல்லா செவந்துட்டு கடுகும் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கரலாம். கண்டிப்பாக இதை சேர்த்துக்கறணும், அப்போ தான் நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். அடுத்ததாக ஒரு 3லேருந்து 4 போல் மிளகாய் வத்தல், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிச்சு விட்டுக்கரலாம். நம்ம போட்ட கடலை ஓரளவுக்கு பொரிஞ்சு வந்த பிறகு இதில் ஒரு கொத்து அளவு கிட்ட கருவேப்பிலையும் சேர்த்து அது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். இப்போ பாருங்க, இது எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. இந்த டைம்ல இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா புளி சாத பொடி, அதிலிருந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க.
ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும் இந்த மசாலா ரெடி பண்ணி புளி சாதம் செய்யும் போது. இப்போது இந்த மசாலாவும் அந்த எண்ணெயில் போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட மட்டும் வறுத்து விடுங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சு தான் பண்ணணும். நல்லா வறுத்து வந்த பிறகு இதில் ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து நல்லா கட்டியாக கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் எடுத்து இதில் ஊற்றி அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். மிக்ஸ் பண்ணி விடும்போதே பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணியும் ஊற்றி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிருங்க. இதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வத்திட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். இப்போ ஒரு 5 to 6 நிமிஷத்துக்கிட்ட வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள், சூப்பரான டெக்ஸ்சரில் நமக்கு புளிசாத கிரேவி ரெடி ஆயிருச்சு. செம்ம வாசனை வருது இதுலேருந்து. இந்த அளவுக்கு இதுலேருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்த பிறகு தான் நம்ம வடித்து வச்சிருக்கிற சாதத்தை எடுத்து இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி விடணும். சாதம் போடும்போது சூடாக போட்டுறாதீங்க, ஓரளவுக்கு நல்லா ஆற வச்சு போடுங்க. அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு டெக்ஸ்சர் கொடுக்கும். இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிற சாதத்தை எடுத்து இதில் போட்டு அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். அப்படியே கோவிலில் கொடுக்குற புளி சாதம் மாதிரியே இருக்கும். இப்போ பாருங்கள், இது எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. 2 நாள் ஆனாலும் இந்த மாதிரி செய்யும்போது கெட்டே போகாது. நீங்கள் கோயில் எங்கேயாவது போகும்போது இந்த மாதிரி ரெடி பண்ணி கொண்டுட்டு போகலாம். சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி புளி சாதம் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.